Hello நண்பர்களே, TIME TRAVEL எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க? யாருமே பண்ணதில்லைன்னு சொல்லுவீங்க. ஆனால் இங்கே இருந்துக்கிட்டே ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் பாஸ்ட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் TIME TRAVEL பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இங்கே இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் நீங்கள் உங்கள் மனசளவில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் இருந்துட்டுருப்பீங்க. இந்த பாஸ்ட் ஃப்யூச்சர் இதை பற்றி எத்தனையோ விஷயங்கள் கேட்டிருப்பீங்க. ரொம்ப ஃபெமிலியரான ஒரு டாபிக் தான். ஆனால் கூட நம்ம பகவத் ஐயா இதை ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் அப்ரோச் பண்ணியிருக்காரு. எப்பவும் போல சுவாரஸ்யமான உங்களுக்கு தெரியாத தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, நேற்று அப்படின்னா என்ன? நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எல்லாமே நேற்று அப்படின்னு சொல்றோம். நேற்று நடந்த விஷயங்களை நேற்று நாம் அனுபவிச்ச எல்லாமே நம்மளுடைய நினைவு கூழங்களா, அதாவது மெமரிஸா நமக்குள்ள இருக்கு. இப்ப நம்ம எதை அனுபவிக்கிறோமோ அதை நிகழ்காலம்னு சொல்றோம். இந்த நிமிஷம் தான் நம்ம கையில இருக்கு. நிகழ்காலத்தை தான் நம்ம அனுபவிக்கிறோம். சரி, இது ரெண்டும் நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ எதிர்காலத்தை பத்தி பார்க்கலாம். எதிர்காலம் அப்படின்றது இல்லாத ஒண்ணு, இன்னும் ஏற்படாத ஒரு விஷயம். அது நம்மளுடைய அனுமானத்தின் மூலமா தான் அதை நம்ம எதிர்காலத்தை பார்க்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நாளைக்கு சூரியன் உதிக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஒரு அனுமானம். நாளைக்கு நான் இந்த பயணத்தை செய்ய போறேன் அப்படின்றது கூட நம்மளுடைய அனுமானம், நம்மளுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த அனுமானம் அப்படின்றது அடிப்படையில நம்மளுடைய சிந்தனையோட வடிவம் தான். நிகழ்காலத்தை எடுத்துக்குவோம். அது இப்போ இந்த நொடியில நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம். ஒரு மாலை நேரத்துல நாம அப்படி பார்க்ல நடந்து போயிட்டு இருக்கோம். தென்றல் காற்று வீசுது. மாலையில சூரியன் மறைய தொடங்குது. பறவைகள் எல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்கு. இந்த நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு முன்னாடி தான் நடக்குது. இதை எல்லாமே நம்மளால உணர முடியுது, நேருக்கு நேர் அனுபவிக்க முடியுது. ஆனா அதே புலன்களால இந்த கணத்துல நம்மளால கடந்த காலத்தையோ அல்லது எதிர்காலத்தையோ நுகர முடியாது. ஏன்னா அது இப்போ நிகழ்ந்துட்டு இல்லை. சோ நிகழ்காலம் அப்படின்னு நாம அனுபவிக்கிறது ஒண்ணுல பாதி கற்பனை இருக்கு, பாதி உண்மை இருக்கு. என்னதான் நாம புலன்களை கொண்டு உணர்ந்தாலும் அதை நினைவுகளை கொண்டு தான் புரிஞ்சுக்கிறோம். எக்ஸாம்பிள், இப்ப நாம ஒரு இனிப்பை சுவைத்து பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட நினைவுகளோட உதவியை கொண்டு தான் அது ஸ்வீட்டு அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுடைய கனவுகள் எல்லாமே நிகழ்காலத்தை தழுவிட்டு இருந்தாலும் அது கடந்த காலத்தோட தாக்கம் தான். ஸோ என்ன நடக்குது? நாம எல்லாருமே பாதி நினைவிலையும் பாதி கனவுலையும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது நமக்கு நிச்சயத்தன்மையுடையதாகவும் பாதுகாப்பு தன்மையுடையதாகவும் தோணுது. ஏன் தெரியுமா? வெறும் உணர்வு மட்டுமே இருந்தா அது நமக்கு கீழ்மட்ட படைப்பா தோணுது. ஆனா புரிந்து கொள்ளும் தன்மை இருந்ததுன்னா நமக்கு அது ரொம்பவே பழக்கமானதாகவும் பாதுகாப்பானதும் நம்மளோட அறிவுக்கு பொருத்தமானதாகவும் இருக்குது. நம்ம கண்ணுக்கு கடந்த காலம் அப்படின்ற திரைய நிரந்தரமா கட்டிக்கிட்டே தான் அலையிறோம். இந்த திரையின் வாயிலாதான் நம்ம எல்லாத்தையுமே பார்க்கிறோம், எல்லாத்தையுமே கேட்கிறோம்.
கேட்கறது பார்க்கறது எல்லாமே உணர்வு அம்சத்தை கொண்டது. நான் கேட்கிறேன், நான் சுவைக்கிறேன் அப்படின்றதுல அங்க கனவே இல்லை. நம்மளோட உணர்வு பகுதியில நான் அப்படின்ற பாகுபாடு கிடையாது. அங்க அனுபவம் மட்டும்தான் இருக்கு. கனவு பகுதி கலக்கும் போதுதான் நான் அப்படின்னு சேருது. ஒரு மன்னருக்கு மருந்து கொடுத்த ஒரு மருத்துவர் ஒரு விஷயம் சொன்னாராம். இந்த மருந்தை சாப்பிடும்போது குரங்கை பத்தி மட்டும் நினைக்க கூடாது அப்படின்னு. இந்த நிபந்தனையை கேட்டதுக்கு அப்புறம் குரங்கோட நினைவு இல்லாம அந்த அரசரால அந்த மருந்தை சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியும். அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது என்னவா இருக்கும்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. சரி, நினைவுகளின் குறுக்கீடு இல்லாம நம்மளால செயல்பட முடியுமா? அது சாத்தியமா? அது கண்டிப்பா சாத்தியம் அப்படின்னு பகவத் ஐயா சொல்றாரு. அதுவும் ஆன்மீக அறிவின் மூலமா தான் அது சாத்தியம். கனவு கலக்காம நினைவுல எப்படி வாழ்வது அப்படின்னு மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட இணைந்திருங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.